வணக்கம் என் பேர் பிரசாந்த் நான் எருமப்பாறை வன கிராமத்தை சேர்ந்தவன் நான் ஒரு காடர் பழங்குடியினர் இப்போ நான் வந்து ஒரு பிரைவேட் வண்டி எடுத்திருக்கேன் டாப் ஷில்ப்லையே அது எதுக்கு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வர டூரிஸ்டம் வந்து நான் வந்து எலிஃபென்ட் கேம்ப்புக்கு கூப்பிட்டு போகிறக்கு வேண்டி நான் எடுத்திருக்கேன் ப்ளஸ் அங்கே இருக்கிற மக்களை வந்து போக்குவர அங்கே கூமாட்டின்லாம் சொல்லி ஒரு ஊரெலாம் இருக்குது பார்த்திங்கன்னா டாப் சில்ப் வந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அங்கே இருக்கிறவங்களுக்கு போக்குவரத்துக்கு வேண்டி வசதி எதுவுமே இல்லை அதுக்கு வேண்டி நான் வந்து அதெல்லாம் வச்சு நான் வண்டி ஒன்று எடுத்திருக்கேன் அங்கே இப்போ என்னென்னு சொல்கிறாங்கன்னா வனத்துறையினர் வந்து எனக்கு வந்து அதை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க நான் வந்து அங்கே இருக்கிற டூரிசமும் பண்ணக்கூடாது லோக்கல் பீப்புள் வாடகையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க நான் ஏன் வண்டி எடுத்தேன்னா அங்கே வனத்துறையினர் மூலயமா ரெண்டே ரெண்டு வண்டி தான் அங்கே ஓடிட்டுருக்கு அதிகபட்சம் ஒரு பதினாறு பேர் அந்த மாதிரி தான் வண்டியில் போக முடியும் டூரிஸ்டத்தை கூட்டிட்டு போக முடியும் மிச்சம் இருக்கிறவங்கள நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டிருக்கேன் ஆனால் அவங்க வந்து எந்த ப்ராப்பர் ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு இன்னும் பண்ணலை அப்புறம் கேன்டீன் ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷமாக நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன் அஞ்சு பேர் அங்கே வேலை செஞ்சிட்ருக்குறாங்க எங்களுக்கு அங்கே வந்து திடீர்னு வந்து முன்னறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு காலி பண்ண சொல்கிறாங்க அங்கே வேலை நடக்கும் வேலை நடத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காலி பண்ண சொல்கிறாங்க ஏன்னா எங்களுக்கு அது வந்து நாங்கள் வந்து ஒரு பிப்ரவரி மாதம் முடி எங்களை வந்து அந்த வேலையை நிறுத்துங்க நாங்கள் அதுக்கப்புறம் நான் வேலையை ஆரம்பிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் அதுக்கும் அவங்க வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை ஏன் நாங்கள் சொல்கிறோன்னா அடுத்த மாதத்துலேருந்து ஹாலிடேஸ் சீசன் பொங்கல் நியூ இயர் அப்புறம் இந்த பத்து நாள் லீவெல்லாம் வருது அப்போ அப்போ தான் எங்களுக்கு வந்து அந்த வாழ்வா வருமானமே எங்களுக்கு அப்போ தான் ஈட்டவே முடியும் அதனால தான் நாங்கள் வந்து பிப்ரவரி முடி எங்களுக்கு டைம் கொடுங்க அதுக்கப்புறம் நாங்கள் க்ளோஸ் பண்ண பண்ணுறோம் அப்படின்னு சொல்றோம் ஆனா மன வந்து திடீர்னு ஒரு முன்னறிப்புமே இல்லாம இப்பயே க்ளோஸ் பண்ணுங்க பொருள் எல்லாம் எடுத்து வெளியே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மாற்று இடம் கொடுத்தாங்க ஆனால் அந்த மாற்று இடம் வந்து ரொம்ப டேமேஜா இருக்கு கதவு இல்லை ஜன்னல் இல்லை அங்கே சமைக்கவே முடியாது அந்த மாதிரி இடத்த காமிச்சு நீங்க இங்க சமைச்சு வர சுற்றுலா பயணிகளுக்கு சமைச்சு கொடுங்க அப்படின்னு அவங்களே சொல்றாங்க எப்படின்னு எங்களுக்கு என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல அதனால கலெக்டர் கிட்ட இன்னைக்கு வந்து மனு கொடுத்துருக்கோம் நல்ல அவங்க வந்து டிஎஃப்ஓக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க நாங்கள் நல்லதே எதிர் ந நடக்கணும் நான் எதிர்பார்க்குறோம்